கைப்பழக்கம் பண்ணுறதுனால குழந்தை பிறக்காமல் போயிருமா? என்னோட மனைவியை நான் திருப்திப்படுத்த முடியாத சூழல் உருவாகிருமா? எனக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் சில மேதாவிகள் எட்டாம் கிளாஸில் ஏதோ ஒரு புத்தகத்தை பார்த்துட்டு ஒரு சொட்டு விந்து நீர் உருவாகிறதுக்கு எண்பது சொட்டு ரத்தம் வேணும் அப்படின்லாம் சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் புருடும். அந்த நாலு பேருக்கு முன்னாடி நல்ல பேர் வாங்குறதுக்கு பேர் வாங்குறதுக்கு ஏதோ சீன் போட்டு விட்டுருப்பாங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குற்ற உணர்ச்சி, ஐயோ செஞ்சிட்டோமே செஞ்சிட்டோமே, இதனால தான் நம்ம ஒல்லியாக இருக்கிறோம், இதனால தான் நம்ம இப்படி இருக்கிறோம், இதனால தானே கை கால்லாம் நடுங்குதுன்னு அவங்களாவே தவறான கற்பனை பண்ணிக்கிறாங்க. இந்த பழக்கத்துக்கும் உடல் அமைப்புக்கும் கை கால் நடுக்கத்துக்கும் பெருசாக எந்த சம்மந்தமும் இல்லவே இல்லை. சரிங்களா?
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க pathagan பேசுகிறேன். இந்த வீடியோவில் இளைஞர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சந்தேகத்துக்கு மிகப்பெரிய தீர்வாக இந்த வீடியோ அமைய போகுது. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். கை பழக்கம், மாஸ்டர்பேஷன், இது சரியா தப்பா? இதை பண்ணுறதுக்குன்னு ஏதாவது ரூல்ஸ் உண்டா, ரெகுலேஷன் உண்டா? இதை எப்போ பண்ணலாம், இது எப்போ பண்ணக்கூடாது, இது யார் பண்ணணும் யார் பண்ணக்கூடாது, இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. இதுக்கு நீங்கள் விடை தேடி போனாலும் உங்களை என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் பதில்கள் இருக்குதே தவிர, உமிழ்நீர் மாதிரி தான் விந்து நீரும், அது எவ்வளோ தடவை பண்ணினாலும் பிரச்சனை கிடையாது, இப்படி கிடையாது அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்குது. இன்னும் சில மேதாவிகள் எட்டாம் கிளாஸில் ஏதோ ஒரு புத்தகத்தை பார்த்துட்டு ஒரு சொட்டு விந்து நீர் உருவாகிறதுக்கு எண்பது சொட்டு ரத்தம் வேணும் அப்படின்லாம் சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் புருடும். அந்த நாலு பேருக்கு முன்னாடி நல்ல பேர் வாங்குறதுக்கு பேர் வாங்குறதுக்கு ஏதோ சீன் போட்டு விட்டுருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அவங்க கேள்விப்படுற எல்லாமே உண்மை அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. அதனாலேயே இந்த பத்து மணி ப்ரோக்ராமை நிறைய பேர் பார்த்துட்டு சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்குன்னு சில புத்தகங்கள்லாம் இருக்குது, அதில் இருக்கிற கேள்விகள்லாம் தேடி பிடிச்சி படிச்சுட்டு அவங்க இதாகிட்டு இருக்காங்க. உண்மையிலே சொல்லப்போனால் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற தகவல்கள் கூட இதே இன்டர்நெட்லேருந்து எனக்கு கிடைச்சது தான். பட் எந்த சோர்ஸ்லேருந்து கிடைச்சது அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான் உங்களுக்கான பதிலை சொல்லும். ஸோ கைப்பழக்கம் அப்படின்னா என்னங்கிறதுக்கு முன்னாடி அந்த பிறப்புறுப்பு எதுக்காக கடவுள் கொடுத்துருக்காரு, அதோட வேலை என்ன, அது எப்படி செயல்படுது, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிறப்புறுப்புக்கு ரெண்டு வேலை இருக்குது. ஒன்று யூரினை வெளியேற்றுறது, இன்னொன்று விந்து நீரை ஒரு பெண் உறுப்புக்குள்ளே செலுத்தி அவளை கர்ப்பமடைய வைக்கிறது, ஒரு குழந்தைய உருவாக்குறது. இந்த ஒரு சைக்கிளுக்காக தான் இந்த ஒட்டுமொத்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. எல்லா உயிர்களும் இந்த வேலையை தான் செஞ்சுட்டே இருக்குது, இதுதான் நடந்துகிட்டே இருக்குது.
அப்போது பிறப்புறுப்பு அப்படிங்கிறது இனப்பெருக்கத்துக்கான ஒரு உறுப்பு. இனப்பெருக்கம் பண்ணும்போது ஆணும் பெண்ணும் சேர்றதுனால ஒரு உடல் சுகம் உண்டாகுது, உடல் உஷ்ணம் பரிமாறப்படுது, உணர்ச்சிகள் பரிமாறப்படுது. இதையே ஒரு துணை இல்லாமல் தானே ஒருத்தங்க செஞ்சுக்கிட்டாங்க, வேற ஒரு கருவியோடையோ தன்னோட கையோடையோ செஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு பேர் சுய இன்பம் அப்படின்னு பேர். ஆங்கிலத்தில் மாஸ்டர்பேஷன் அப்படின்னு பேர். பரவலாக இருக்கிற ஒரு கருத்து என்னென்னா, இது தப்பே கிடையாது, இது எல்லாரும் பண்ண தான் செய்கிறாங்க, யாருனாலும் பண்ணிக்கலாம். இது திருக்குறளை கூட சில பேர் மாற்றி எழுதி வச்சுருக்கிறாங்க, அதை பற்றிலாம் நம்ம பேச வேண்டாம், அதெல்லாம் எல்லா அறிவாளிகளுக்குமே தெரியும். ஓகேவா? கைப்பழக்கம் சரியா தப்பா அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு விஷயமும் சரியா தப்பா நல்லதா கெட்டதாங்கிறத அதோட அளவு தான் முடிவு பண்ணுது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. கைப்பழக்கம் நல்லது, அளவோடு இருந்தால் சரியான நேரத்தில் செஞ்சால் அது உண்மையிலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப். தவறாக இருந்துச்சு, நேரம் கெட்ட நேரத்தில் நீங்கள் பண்ணுனீங்கன்னா அது உங்களுக்கு உடலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். இந்த கைப்பழக்கம் அப்படிங்கிறது உண்மையிலே நல்ல விஷயம். இதில் இருக்கிறத என்னெல்லாம் முதல்ல பார்த்துருவோம். உங்களோட கற்பனை சக்தியை அதிகரிக்கும். இது உங்களோட முடிவெடுக்கக்கூடிய திறமையை, ஒரு பிரச்சனையை கையாளக்கூடிய திறமையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு இது உதவும். சரிங்களா? ஏன் அப்படின்னா நீங்கள் ரியலில் செய்ய முடியாத விஷயத்தை கூட உங்களோட கற்பனையில் நீங்கள் செய்ய முடியும். நீங்கள் நினச்ச நபரோடு இருக்க முடியும், எது வேணாலும் பண்ண முடியும். அது மூலமாக உங்களுக்கு சின்னதாக ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நல்ல விஷயம். பட் இதை பண்ணுறதுக்குன்னு கால அவகாசங்கள் இருக்குது, அந்த நேரத்தில் தான் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா உடல் உஷ்ணம், சுற்றுச்சூழலோட டெம்பரேச்சர். சுற்றுச்சூழல் குளிர்ச்சியாக இருக்கணும், உங்கள் உடலும் குளிர்ச்சியாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் கைப்பழக்கம் எத்தனை முறை வேணாலும் செய்துக்கலாம், அதனால் பெரிய பாதிப்பு உங்களுக்கு வராது. அதே சமயம் வெளிப்புறம் பயங்கர சூடாக இருக்குது, ஆஸ்பெட்டாஸ் போட்ட வீடு, ரூமு, அல்லது காற்றே இல்லாத வென்டிலேஷனே இல்லாத டாய்லெட் ரூமு, இங்கே போயிட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் உடல் இன்னும் அதிகம் உஷ்ணமாகும். உஷ்ணமாகும் போது உங்களோட உள்ளுறுப்புகள் பாதிக்கப்படும். குறிப்பாக புரோஸ்டேட்டுன்னு சொல்கிற யூரினை விந்து நீரை கட்டுப்படுத்துகிற உறுப்பு பாதிக்கப்படும். விதை பைன்னு சொல்கிற விந்து நீரை சேமித்து வச்சிருக்கிற அந்த பைகள் பாதிக்கப்படும். இதனாலேயே நிறைய பேருக்கு அந்த விரைப்புத்தன்மையில் பாதிப்பு உண்டாகிறது, விந்து நீர் சீக்கிரமாக வெளியேறது, இரவு தூக்கத்தில் வெளியேறது போன்ற பிரச்சனைகள்லாம் உருவாகும். ஸோ கைப்பழக்கம் அளவோடு இருந்தால் நல்லது, அளவுக்கு அதிகமானால் நல்லதில்லை. சரியான நேரத்தில் பண்ணால் நல்லது, தவறான நேரத்தில் பண்ணால் நல்லதில்லை. ஸோ இவ்வளவு தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ரெண்டாவது, கைப்பழக்கம் பண்ணுறதுனால குழந்தை பிறக்காமல் போயிருமா? என்னோட மனைவியை நான் திருப்திப்படுத்த முடியாத சூழல் உருவாகிருமா? எனக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் முதல்ல சொன்ன அதே பதில் தான். நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுதீங்க, எந்த நேரத்துக்கு பண்ணுறீங்க, அதை பொறுத்து தான். ஆனால் பெரும்பாலும் கைப்பழக்கம் குழந்தை பிறக்கிறதெல்லாம் பெருசாக பாதிக்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துது. ஓகேங்களா? ஸோ கைப்பழக்கம் நல்லது அந்த வகையில். பட் ரொம்ப ரொம்ப முக்கியம், எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, நினச்ச நேரம், கிடைச்ச நேரம், தோணுற நேரத்தில் பண்ணாதீங்க, சரியான நேரத்தில் பண்ணுங்க. அதுக்கு நேரத்துலன்னு பார்த்தீங்கன்னா காலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணி, பூமி குளிர்ச்சியாக இருக்கும், உடம்பும் குளிர்ச்சியாக இருக்கும், அந்த நேரத்தில் பண்ணலாம். குளிர்காலங்களில் பண்ணலாம், மழை காலங்களில் பண்ணலாம். இதை தவிர வேறு எந்த காலத்தில் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் அது உங்கள் உடம்புக்கு பிரச்சனையை தான் உண்டு பண்ணும். சரி, இது சரி தப்புங்கிறதையெல்லாம் தாண்டி இந்த பழக்கத்தை நான் கைவிடணும்னு நினைக்கிறேங்க, ஆனால் என்னால் அது முடியலை. நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணுறேன், ஒரு நாலு நாள் தான் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் பழைய குருடி கதவை திறன்னு நான் பாட்டுக்கு அதே தப்பு பண்ண போயிடுறேன். ஸோ எனக்கு இதுக்கு என்ன தீர்வு, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு ஒரே தீர்வு மலர் மருந்துகள். ஆமாங்க, கட்டுப்படுத்த முடியாத அந்த மனநிலை, அந்த ஒரு படத்தை பார்த்ததும், அந்த ஒரு வீடியோவை பார்த்ததும், அந்த ஒரு நபரை பார்த்ததும் எனக்குள்ள உணர்ச்சிகள் அதிகமாயிருது. என்னால் அந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கவே முடியல, என்னால் கட்டுப்படுத்தவே முடியல. ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு இடம் கிடைக்காதா, ஏதோ ஒன்று செய்யாதான்னு சொல்லிட்டு நான் போயிடுறேங்க. எனக்கே தெரியுது நான் செய்கிறது தப்புன்னு, ஆனாலும் என்னால் கட்டுப்படுத்த முடியலை அப்படிங்கிறவங்களுக்கு செர்ரி ப்ளம் இந்த மலர் மருந்தை எடுத்துக்கோங்க. எப்போல்லாம் எடுத்துக்கணும்? ஒரு நாளைக்கு நாலு வேளை எடுத்துக்கலாம், ரெண்டு ரெண்டு சொட்டு. இந்த மருந்து ஹோமியோபதி கடைகளில் தாராளமாக கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த பாதிப்பும் கிடையாது. ஸோ இந்த மருந்து நீங்கள் சாப்பிடலாம். நாலு வேளை தான் இல்லை, எப்போல்லாம் அந்த எண்ணங்கள் உங்களை வந்து பாடாக படுத்துதோ அப்போல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். இன்னொரு சில பேருக்கு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் குற்ற உணர்ச்சி, ஐயோ செஞ்சிட்டோமே செஞ்சிட்டோமே, இதனால தான் நம்ம ஒல்லியாக இருக்கிறோம், இதனால தான் நம்ம இப்படி இருக்கிறோம், இதனால தானே கை கால்லாம் நடுங்குதுன்னு அவங்களாவே தவறான கற்பனை பண்ணிக்கிறாங்க. இந்த பழக்கத்துக்கும் உடல் அமைப்புக்கும் கை கால் நடுக்கத்துக்கும் பெருசாக எந்த சம்மந்தமும் இல்லவே இல்லை. சரிங்களா? இதை செய்கிறதுனால நாம் பலகீனமாகிறோமோன்னு நினைக்கிறீங்க இல்லையா, இந்த நினப்பு தான் உங்களோட கை கால் நடுக்கத்துக்கு காரணம், உடல் பலகீனத்துக்கு காரணம். ஸோ செஞ்சு முடிச்சுட்டு ஒரு குற்ற உணர்ச்சி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா பைன், பிஐஎன்இ, பைன் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கோங்க. இந்த மலர் மருந்து அந்த குற்ற உணர்ச்சியான மனப்பான்மையிலேருந்து உங்களை சீக்கிரமாக மீட்டு கொண்டு வர்றதுக்கு பயன்படும். ரெண்டாவது, வெளிப்புற சூழலால் நான் இந்த பாதிப்புக்கு உள்ளாயிடுறேன். ஒரு குறிப்பிட்ட நபரை பார்த்த உடனே எனக்குள்ள அந்த ஆசைகள் வந்துடுது. அவங்க திருமணமானவங்க, திருமணம் ஆகாதவங்க அதெல்லாம் தெரியாதுங்க, அவங்கள பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ஒரு குறிப்பிட்ட படம், ஒரு குறிப்பிட்ட பாட்டு, ஒரு குறிப்பிட்ட காட்சி நான் கற்பனை பண்ணால் கூட எனக்கு அதுலேருந்து மீண்டு என்னால் வர முடியலை. இன்னும் சொல்லப்போனால் எனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சுங்க, எனக்கு மனைவியெல்லாம் இருக்காங்க, என் மனைவி கூட எனக்கு நல்ல உறவு இருக்குது, ஆனாலும் இந்த பழக்கத்துலேருந்து என்னால் மீண்டு வர முடியலை, என்னை வெளிப்புற சூழல் வந்து என்னை ரொம்ப அந்த விஷயத்தை செய்ய வைக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வால்நட் அப்படிங்கிற மலர் மருந்து. நான் சொல்கிற எல்லா மலர் மருந்துகளும் ஹோமியோபதி கடைகளில் கிடைக்கும். இந்த பேரை மட்டும் கொஞ்சம் குறித்து வச்சுட்டு அண்ணா எனக்கு வால்நட் மலர் மருந்து வேணும்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு மில்லி வேணுமா முப்பது மில்லி வேணுமான்னு கேட்பாங்க. உங்களோட பண வசதிக்கு ஏற்ற மாதிரி ஐம்பது மில்லியோ முப்பது மில்லியோ பதினஞ்சு மில்லியோ தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மலர் மருந்தை தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா வெளிப்புற சூழல் உங்களை பாதிக்காது, இந்த எண்ணத்தை தூண்டி விடாது. இது தப்பு தெரியுது, ஆனாலும் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் செஞ்சிடறேன், எனக்கு வேறு வழி தெரியலன்றவங்களுக்கு, தப்புன்னு தெ தெரிஞ்சும் திரும்ப திரும்ப பண்ணுறவங்களுக்கு செஸ்ட் நட் பட் இப்படிங்கிற மலர் மருந்து. இந்த மலர் மருந்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தவறை நீங்கள் திரும்ப திரும்ப பண்ண மாட்டீங்க. அடுத்து மனைவியை பிடிக்காம அல்லது துணைவரை பிடிக்காம இந்த பழக்கத்துக்குள்ளே இருப்பாங்க. அவங்களோட உடலுறவு வச்சுக்க அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதே சமயம் அவங்களோட உடலோட தேவைகளை மாற்று வழிகளில் சரி பண்ணணும். ஒரு சில பேர் வேற ஒரு நபரோட உடலுறவு வச்சுக்குவாங்க. ஒரு சில பேர் அதுக்கு பயந்து போய் அதுக்கு இது பண்ணி போய் சுயமாகவே அந்த அந்த இன்பமே போதும் எனக்கு அப்படிங்கிற மனப்பான்மையில இருப்பாங்க. ஸோ இந்த செய்கிறதுக்கு காரணமான மனைவி மேலே குறை காணும் அந்த மனநிலைக்கு, மனைவி சரியில்லை அப்படிங்கிற நினைக்கிற அந்த மனநிலைக்கு வில்லோ அப்படிங்கிற மலர் மருந்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் மனைவியோடையே நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும். ஏன்னா விளக்கு அணைச்சா போதும் எல்லாமே ஒன்று தான். ஓகேவா? ஸோ நீங்கள் கற்பனை பண்ணுறதும் சரி, கற்பனைக்கு வெளியே நிஜமாக இருக்கிறதும் சரி, எல்லாமே ஒன்று தான். ஸோ உங்களோட இந்த கற்பனை தான் உங்களை அப்படி தூண்டி விடுது. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் ரொம்ப ரொம்ப எளிமையான சரியான தீர்வு இருக்கும்போது தயவு செய்து தவறான தீர்வுகளை தேடி போகாதீங்க. இப்போ நான் சொல்கிறதையே கூட நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பாருங்கள், நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது சரியாக இருக்குதான்னு. அது சரியாக எது படுதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணாதீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உள்ள எளிமையான தீர்வு, அந்த பிரச்சனை உண்மையிலே என்ன, அதை எப்படி மீட்டு நம்ம வெளியே கொண்டுட்டு வர்றது அப்படிங்கிற எல்லா தகவல்களும் இந்த சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ தொடர்பாகவோ அல்லது இந்த பிரச்சனை தொடர்பாகவோ உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கீழே இருக்க நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் உதவி பண்ணுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.